Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கோழி வளர்ப்பில் வரக்கூடிய பிரச்சனைகளை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனல் like பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், share பண்ணுங்கள். கோழி வளர்த்துறது என்னடா பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, கோழி வளர்த்துறதே மிகப்பெரிய பிரச்சனை தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு கோழி ஸ்டார்டிங்கில் குஞ்சு பறிக்கிறது வந்து அது பெருசாக வர வரையுமே ஏகப்பட்ட பிரச்சனை நடக்கும். அது ஒவ்வொன்றா இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கோழி வளர்த்துறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ இல்லை இல்லதா தெரியல. ஆனால் புதுசாக இந்த கோழிக்குள்ளே வரவங்களுக்குள்ள கோழி வளர்ப்பில் என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோவில் கிளியராக பார்ப்போம். நம்மளுடைய ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு எந்த ஒரு சேவல், பட்டா, சிக்ஸு எதுவுமே இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா சேலுக்கு இல்லை. நான் சேலுக்கு வரும்போது ஒரு அப்டேட் பண்ணுறேன். தயவு செஞ்சு யாரும் கோழி கொடுக்குறதா அப்படின்னு சொல்லி கேட்க வேணாம். இப்போ இருக்கிறது எல்லாமே ப்ரீடிங் ஸ்டாக்காக நிறுத்திருக்கோம். இதிலிருந்து வரக்கூடிய தரமான கொஞ்சம் சிக்ஸை மட்டும்தான் சேல் பண்ணலாம்னு ஒரு பிளானில் இருக்கும். ஃப்யூச்சரில் அதெல்லாம் பார்ப்பீங்க, ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சு இப்பொழுதுக்கு பார்த்தீங்கன்னா யாருக்கும் தரல. பட் கொடுக்கறது தான், பட் ஆனால் இப்போதைக்கு இல்லை. ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கோழி பிஸ்னஸில் வரும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விடையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த விடையிலேருந்து என்னென்ன பிரச்சனை வரும்னா, வெளியிலேருந்து விடை வாங்கிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த விடையில வந்து ஆல்ரெடி ஒரு பேட்ச் எடுத்திருந்தா கரெக்டான பேட்சிங் ரிசல்ட் இல்லைனா கூட ஒருத்தங்க அந்த சந்தையில் சேல் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் எல்லோரும் அந்த மாதிரி சேல் பண்ண மாட்டாங்க. யாரோ ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அதோட பொறிப்பு திறன் கம்மியாக இருக்கனால வந்து பார்த்தீங்கன்னா சந்தையில் விற்றுருவாங்க. மேக்ஸிமம் சந்தையில் வந்து கோழி வாங்குறதை அவாய்ட் பண்ணிடுங்க. நல்லா வளர்த்துறவங்கிட்ட கேரண்டியோட கோழி வாங்குற மாதிரி இருந்தால் வாங்குங்க, எல்லாம் தயவு செஞ்சு வாங்காதீங்க. அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோழி வந்து பார்த்தீங்கன்னா முட்டை விட்டதுக்கப்புறம் அடைப்படுக்கும் பொழுது அந்த முட்டையை உடச்சி உடச்சி குடிக்கும். அது ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சீசனில் மட்டும்தான் குடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேக்ஸிமம் 1-2 கோழி எல்லா தாட்டியுமே அந்த மாதிரி தான் பண்ணும். அந்த மாதிரி கோழி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பண்ணையிலையோ அல்லது வீட்லேயோ வளர்த்துறதுக்கு வந்து சரிப்பட்டு வராது. அடுத்த லெவலில் நீங்கள் கோழி எடுத்துகிட்டு போகணுன்னா அது வந்து கரெக்டான ரொட்டேஷனில் பேட்ச்சு அடையெல்லாம் எடுக்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை அடுத்தடுத்த லெவலில் கொண்டு போக முடியும். இல்லைனா டல்லாகவே போயிட்டுருக்கும். அதுக்கு யூஸ் பண்ணுற செலவு, அதாவது பார்த்தீங்கன்னா அதுக்கு நீங்கள் பண்ணுற செலவுக்காக கூட அந்த முதலீடு எடுக்க முடியாது. கிளைமேட் சேஞ்ச் ஆகும்போது பார்த்தீங்கன்னா சளி பிடிக்கும். அதுக்கப்புறம் அந்த வெள்ளை கழிச்சல் அந்த மாதிரி நோய் அதிகமாக வரும். அந்த மாதிரி நோய் வந்தால் தான் அந்த கோழிங்களை காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதிலிருந்து தடுக்கிறதுக்கு உங்கள் கோழி என்னென்ன பண்ணணும் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே வேக்சின் போட்டு வச்சுக்கணும். இப்போ சீசன் மாறுதா அதுக்கு 1 மந்த்து முன்னாடியே கரெக்டாக 3 மாதத்துக்கு ஒருக்கா ஆர்டிவிகே லெசோட்டா அதெல்லாம் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. பெரிய கோழிகளுக்கு ஆர்டிவிகே R2B அந்த மாதிரி மெடிசன் போடலாம். அதே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சிக்ஸுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா லெசோட்டா கொடுக்கலாம். அப்புறம் அந்த 2 days 3 டேஸில் விடுற வேக்சின்லாம் இருக்குது. பட் அதோட நேம்லாம் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அந்த மாதிரி கொடுத்து வச்சிட்டிங்கனாலும் உங்களோட கோழிக்குஞ்சு ஸ்டார்டிங்கில் சின்னதை பறித்து ஒரு நாள்லேருந்து ஒரு 2 மாதம் வரையும் வர வரையும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. லெசோட்டா கொடுத்தாலே மேக்ஸிமம் போதுமானது தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மேய்ச்சல் வளர்த்துறவங்களுக்கு ஒரு நல்ல வரப்பிரசாதம் பார்த்திங்கன்னா தான் இந்த மாட்டு எருவு. அதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ரோட்டீன் நிறைந்த புழுக்கள் அதிகமாக வரும். அந்த புழு கோழி குஞ்சு சாப்பிடும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹெவி சைஸில் கோழி குஞ்சு சின்னதுலேயே கொஞ்சம் சீக்கிரமாக க்ரௌத் ஆகும். அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்களே அந்த கோழி குஞ்சுல வந்து பார்த்திங்கன்னா கரையான் உற்பத்தி பண்ணி போடலாம். அந்த கரையான்லேயும் பார்த்திங்கன்னா கோழி குஞ்சு நல்ல ஒரு நெக்ஸ்ட் லெவல் க்ரோத் தெரியும். இப்போ கரையான் போட்டதுக்கும் போடாத வளர்க்குறதுக்கும் உங்கள் பேட்ச்லேயே 2 பேட்ச் தனித்தனியாக பிரித்து வளர்த்துனீங்கன்னா அந்த கரையான் போடுறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5-6 நாள்லேயே கொஞ்சம் நல்ல மாற்றம் தெரியும்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மேக்ஸிமம் ஒரு 10 கோழிக்குள்ளே வளர்த்துற வரையும் பார்த்திங்கன்னா இயற்கையாக நேச்சுரலாக மரத்துலையும் விட்டு வளர்த்தலாம், எங்கேயும் அடைக்க தேவையில்ல. மெயின்டெனன்ஸ் வந்து ஃப்ரீயாக ஈஸியாக பண்ணிக்கலாம். அதே ஒரு 15 20 அதுக்கு மேலே அந்த மாதிரி போயிடுச்சுன்னா அடிக்கடி நோய் அஃபெக்ட் ஆகும். கிருமிகள் அதிகமாக வரதுனால பார்த்திங்கன்னா அதோட எச்சங்கள்லேருந்து நோய் அடிக்கடி வரும். அதனால் முடிஞ்சளவு நல்லா வேக்சின் பண்ணி வச்சுட்டு ஷெட்டை, கோழி இருக்கிற ஷெட்டை வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிடணும். அப்போ தான் அந்த கோழிக்கு வந்து பார்த்திங்கன்னா வைரஸ் அட்டாக் ஆகாமல் இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த 2 மாதம் 1.5 மாதத்துலேருந்து அந்த 2 மாதத்துக்கு குஞ்சு 3 மாதம் தாண்டுற வரையும் பார்த்திங்கன்னா அந்த அம்மை நோய் வரும். அந்த அம்மையிலையும் பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்கும். இப்போ மிகப்பெரிய இழப்பு ஏற்படுத்தும். ஒன்றுக்கு வரும், அதுக்கப்புறம் ஒரு 2 நாள் விட்டிங்கன்னா டோட்டல் ஒரு 10 இருக்குன்னா அந்த 10க்குமே டோட்டலாக வந்துடும். அது ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா அந்த கண்ணு மறைச்சிக்கும், மூக்கு அந்த மாதிரி இடத்துல இருந்து மறைச்சி அந்த வாய் அந்த இடத்துல வந்து கோழிங்க இரை சாப்பிட முடியாத அளவுக்கு மாறி அதிகமாக இறக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் சீக்கிரமாக பார்த்துக்கணும். அந்த மாதிரி சைஸில் வந்து எந்த அளவுக்கு சீக்கிரமாக பெருசு பண்ண முடியுமோ, க்ரௌத் பண்ணணுமோ, நல்லா கருவாடு அந்த மாதிரி நல்லா ப்ரோட்டீன் நல்லா எனர்ஜெட்டிக்கான தீவனம் வச்சிங்கன்னா மட்டும்தான் அதிலேருந்து அந்த 2 மாதம் 3 மாதம் தாண்டுற வரையும் கொஞ்சம் நல்லா எஃபர்ட் போட்டு பார்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அது ஆட்டோமேட்டிக்காக வளர்ந்துக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 to 8 மாதத்தில் வர பிரச்சனைன்னு பார்த்திங்கன்னா இந்த பட்டாசேவல் இந்த மாதிரி சைஸில் இதுக்கு இப்போ சண்டை போடாது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுங்களே ஒன்றுக்குள்ள ஒன்று மோஞ்சிக்கும். அதையும் நம்ம கொஞ்சம் பார்க்காம விட்டோம்னா அதுலேயும் ஒரு இழப்பு அதிகமாக ஏற்படும். ஒரு 9 to 10 month இல்லைனா அந்த ஒரு 3 மாதத்துக்குள்ள கோழி எப்போ அடிச்சுக்குதுன்னு நமக்கே தெரியாது, நல்லாவே இருக்கும். திடீர்னு கோவர ஸ்டேஜ் வரும், திடீர் திடீர்னு அதே அடித்து கொஞ்சம் டேமேஜ் பண்ணிக்கும். அதை கொஞ்சம் பார்த்து தடுத்து முன்னாடியே வச்சுக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த 10 to 11 12 அதுக்கப்புறம் வர ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெக்கையில் புழு வெட்டு, வால்லெல்லாம் புழு அரிக்கும். அந்த பூச்சி மாதிரி சின்ன சின்னதாக இருந்து அந்த ரெக்கையெல்லாம் வாலெல்லாம் ஓட்ட ஓட்டையாக வரும். அப்படி இருக்கிற கோழி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. அதே மாதிரி பேன் தொல்லையும் அதிகமாக வரும். கோழியோட எச்சத்தை அதிகமாக க்ளீன் பண்ணாமல் அதில் வந்து மழையோட தண்ணி சாரல் அந்த மாதிரி எதுவும் அடிக்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா பேன் வந்து அதிகமாக பிடிக்கும்.
கோழி பேன் வராமல் இருக்கிறது ஒரு
சிறந்த மெடிசன் அல்லது வந்ததுக்கப்புறம் யூஸ் பண்ணுற ஒரே மெடிசன் வந்து பார்த்திங்கன்னா நோட்டிக்ஸ். அது வந்து பார்த்திங்கன்னா பவுட்ரு 250 240 அந்த ரேஞ்சில் வருது. அதை ஒன் டைம் யூஸ் பண்ணினாலே எவ்வளோ கோழி பேன் இருந்தாலும் சரி ஃபுல்லாக க்ளியர் ஆயிரும். 3 மாதத்துக்கு தாண்டினதுக்கப்புறம் இருக்கிற எல்லா கோழிகளையும் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக அசால்ட்டாக ஓரளவு கொஞ்சம் அதுக்கு முன்னாடி இருக்கிறத விட இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் ஈஸியாக வளர்க்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு ஒன் டைம் ஊசி போட்டிங்கன்னா மறுபடியும் அடுத்து ஒரு 3 மாதத்துக்கு பிரச்சனை இல்லாமல் அதை போட்டு நீட்டாக வளர்ந்துட்டு இருக்கும். மறுபடியும் அடுத்த பேட்ச் அதே மாதிரி கொஞ்சம் பார்த்து பார்த்து வந்தீங்கன்னா கோழி வளர்ப்பு ஈஸி தான். பட் அதில் இருக்கிற பிரச்சனையை கரெக்டாக கண்டுபிடிச்சி நீட்டாக வளர்த்துனீங்கன்னா நல்லா ஒரு அச்சீவ் பண்ணலாம். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த நோய் இதிலிருந்து தீவனம் அது எல்லாத்தையும் தாண்டி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இட பிரச்சனை. கோழி வளர்த்துறது நம்ம மெயினான தேவை வந்து பார்த்திங்கன்னா அந்த இடம். அது வந்து பார்த்திங்கன்னா அந்த கோழி நம்ம எங்கே போகக்கூடாதுன்னு சொல்கிறோமோ அந்த இடத்துக்கு தான் மெயினாக பிளான் பண்ணி அங்கே போய் நம்மளை மாட்டி விடும். கோழி வளர்ப்பில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக ஃபென்சிங் முக்கியமாக தேவை. ஃபென்சிங் இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா வெளியிலேருந்து இங்கே நாய் பூனை அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியாக கோழியை பிடிச்சிட்டு போயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேறு ஒருத்தனோட காட்டுக்கு போணுச்சுன்னா அவனுக்கு சம்மந்தம் இல்லாமல் பொறாமையாலோ அல்லது ஒன் டைம் சொல்லிட்டானுங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் ஒவ்வொருத்தரும் வந்து என்ன பண்ணுறானுங்கன்னா சொல்லாமே மருந்து வச்சுட்டு போயிடுவாங்க. நானும் அந்த மாதிரி நிறைய பாதிக்கப்பட்டிருக்கேன்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மழை காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட தீவன தொட்டி ஒவ்வொரு இதில் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ட்ரிங்கர் ஃபீடர்லாம் வச்சுட்டு இருப்பீங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மழை தண்ணி பனி தண்ணிலாம் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் கீழே தள்ளி விட்டு மறுபடியும் அடுத்த நாள் வந்து புதுசானதை மட்டும் நல்லா க்ளீன் பண்ணி புதுசாக வைங்க. ஏன்னா அதிலேருந்தும் வைரஸ் பரவும். அதிலிருந்து தான் மேக்ஸிமம் கோழிக்கு நோய் அஃபெக்ட் ஆகிறது. அதை முடிஞ்ச அளவுக்கு மெயின்டைன் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பண்ணை லெவலில் வளர்த்தும் போது வந்து பார்த்திங்கன்னா ரிங் செட்டப் வச்சு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோழி குஞ்சு ஒரு 2 to 3 மாதம் உள்ளே வச்சு வளர்த்தலாம். பட் ஒவ்வொருத்தர் வந்து பார்த்திங்கன்னா நான் நேச்சுரலாக வளர்த்தணும் அப்படிங்கிறவங்க வந்து கூடைன்னு சொல்லுவாங்க, அந்த மூங்கில செஞ்சுருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோழி பறிச்சதுக்கப்புறம் ஒரு 10 to 15 நாள் கோழி குஞ்சு அதிலே விட்டு கரெக்டாக கருவாடு அந்த மாதிரி தீவனம் கொடுத்தீங்கன்னா கோழி குஞ்சு நல்லா க்ரோத் ஆயிரும். அதுக்கப்புறம் வெளியே திறந்து விட்டிங்கன்னா அந்த காகம் பறந்துக்கிட்டு இருந்து ஒரு பிரச்சனை இருக்காது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கோழி வந்து நைட்டில் அடையும் போது ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹைட்டு ஒரு 4 to 3 அடி 4 அடிக்குள்ளே ஹைட்டு வச்சுக்கோங்க. ரொம்ப மரத்தில் ஏறினாலும் அதோட காலில் வந்து பார்த்திங்கன்னா ஆணி விழுவும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது மேலேருந்து கீழே குதிச்சு குதிச்சு லேண்டிங் ஆகும் பார்த்திங்கன்னா கோழியோட காலில் வந்து அந்த நரம்பு ஃபால்ட் ஏற்படும். அந்த மாதிரி கோழி வந்து பார்த்திங்கன்னா கட்டுக்கு ஆகாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மீடியமான கூண்டு ரெடி பண்ணி நைட்டில் மட்டும் அடைச்சி வச்சுருங்க. அப்போ தான் பெஸ்ட்டாக இருக்கும். காலையிலையும் நீங்கள் உங்கள் இஷ்டம் போல் திறந்து விடலாம். இல்லைனா மரத்தில் அடைஞ்சிச்சின்னா அது எப்போ வேணால் இறங்கி எப்போ வேணால் எங்கே வேணால் போகும். அது நம்ம சொல்கிற மாதிரி கேட்காது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், share பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ போட்டால் நமக்கு அப்போ தான் மோட்டிவேட்டாக இருக்கும். Okay, thanks for வாட்சிங். Thank you.